மாற்றுக் கட்சியினர் இணையும் நிகழ்ச்சி ஒத்திவைத்தது குறித்து தொடர் கேள்விகளை எழுப்பிய செய்தியாளர்களிடம் மத்திய அமைச்சர் l murugan கோபமாக பேசியுள்ளார்.
முடியுது அப்படிங்கிறப்ப மற்றவங்களை இணைப்பதுல வந்து ஏன்
ஏங்க இங்க பாருங்க, நீங்க இதையே தான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க அது வந்து என்கிட்ட வந்து தனியா பேசுங்க, புரியுதா? விளக்கத்தை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு வேற லாங்குவேஜ்ல ஹிந்தியில சொல்லவா? இல்ல நிகழ்ச்சி போஸ்ட்போன் ஆயிருக்குன்றது இங்கிலீஷ்ல சொல்ற கேளுங்க.
இல்ல இல்ல அது மாநில தலைவர் அறிவிச்சது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத.
ஏங்க நிகழ்ச்சி வந்து ஒத்தி வைக்க தானே பட்டிருக்கிறது. ஒரு நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, தள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறோம். அதனால நீங்க, நான் வந்து வக்கீல், நான் வக்கீல், அவங்களும் வக்கீல்.
இல்ல இல்ல இல்ல
நீங்க வந்து அண்ணா இருங்க, நீங்க கோர்ட்ல எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான் வரும். நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிகழ்ச்சியானது கூடிய சீக்கிரம் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல நாம் தமிழர் கட்சியில நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. அதுல இருந்து வெளியே வந்த மற்ற நிர்வாகிகள்லாம் வந்திருக்கும் போது மற்றவங்க வரலையா அப்படின்ற கேள்வி எழுதுல. ஒட்டுமொத்தமா
ஏங்க என்ன இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து ரொம்ப தெளிவா பாருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இன்றைக்கு நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நான் இப்போ நீங்க வந்தவங்களை நாங்கள் சேர்க்க முடியாதா? நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல இப்ப வந்திருக்கிறவங்க ஏமாற்றம் அடைய மாட்டாங்களா?
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுங்க,
இல்ல உங்களை
அது நாங்க பாத்துக்கிறோம். அவங்க ஏமாற்றுவாங்களா ஏமாற்ற மாட்டாங்களான்றதை நாங்க பாத்துக்கிறோம்.
இது தொடர்பாக இனிமேல் எந்த கேள்விகளும் இல்ல.
ஆ
வேற ஏதாவது புரியல இருந்தா கேளுங்க.
நன்றி.
மேடம், அதுதான் அதுதான் கேள்வியா இருந்தா இன்னைக்கு.
இல்ல, நான் நாங்களும்
இல்ல இல்ல இங்க
இல்ல, நீங்களா நீங்களா அனௌன்ஸ் பண்ண விஷயம் தான் அது.
கோவப்படலைங்க.
அஞ்சு மணிக்கு சொல்றேன்னு சொல்லி.
அதுக்கு தான் ஏங்க தெளிவா பதில் சொல்லிட்டேன். நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்ல சொல்லிட்டா நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, இங்கிலீஷ்ல நிகழ்ச்சி வந்து போஸ்ட்பான் ஆயிருக்கிறது.
தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ ஆ
தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான். பிரஸ் மீட்னு சொல்லிட்டு எங்களுக்கு அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த ப்ரோக்ராம் கேன்சல்னு சொன்னா யாரும் வந்திருக்க மாட்டோம்.
இல்ல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்போட இருந்தாங்க.
கேன்சல்னு சொல்ல ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
போஸ்ட்போன் சொல்லியிருந்தா கூட யாரும் வந்திருக்க மாட்டாங்க இல்லைங்களா?
இல்ல இல்லைங்க, தயவு செஞ்சு.
இதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வேண்டி இத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து அஞ்சு அஞ்சரை மணிக்கு சொல்லி ஏழு மணி ஆயிடுச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி அந்த எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்ற போது அதுக்கான பதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாக்க.
முன்னாடியே சொல்லியிருந்தா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு மாட்டாங்க.
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, வேறொரு நாள்ல இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும் என்பதை அன்போடு பாசத்தோடு எங்களுடைய ஊடக சகோதரர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.